Hello friends, welcome back to Smart Birds. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இது வந்து ஒரு சண்டே நம்ம எடுத்த வீடியோ. இந்த வீடியோ என்ன பிளான் பண்ண போகிறோம்னா, நமக்கு வழக்கம் போல் நம்ம fishes என்னென்ன fishes எல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம fishes எல்லாத்துக்குமே நம்ம ஃபீட் பண்ண போகிறோம். நம்ம எல்லாருமே வந்து எப்படி வந்து நம்ம ஃபுட்டு போடுறோம், எந்த அளவு போடுறோம் அப்படின்றத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நம்மகிட்ட என்னென்ன fishes இருக்குன்றதை சும்மா ஒரு மேலோட்டமாக ஒரு வீடியோ பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம ஃபிஷஸ்க்கு ஃபுட்டு போடுறதை பற்றி பார்க்கலாம். என்ன இருக்குது, நம்ம நார்மலாக பெல்லட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த டொயோட்டோ பிராண்டில் வந்து கிடைக்கும். ஸோ அந்த இதுதான் நம்ம எப்பயும் போல் நார்மலாக யூஸ் பண்ணுறோம். ஸோ அது போட்டாலே போதும். ஃபீடிங் டைம்ன்றது வந்து எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து fishes கிட்டே எப்பப்பெல்லாம் போகிறீங்களோ அப்பப்பெல்லாம் வந்து மோட்டரை மட்டும் மெயினாக ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபீட் பண்ணீங்க அப்படின்னா fishes வந்து ஆட்டோமேட்டிக்காக அடாப்ட் ஆகிக்கிறோம். இப்போ வந்து மோட்டர் ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னாலே நம்ம ஃபீட் பண்ண போகிறோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிட்டு ஃபுட்டு கிடைக்கும்னுட்டு நம்மக்கிட்ட நல்லா பழக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து இது ஒரு டெக்னிக் நம்ம மீனை வந்து ஈஸியாக பழக வைக்கிறதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மோட்டரை எப்பப்பெல்லாம் ஆஃப் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் போய் நீங்கள் ஃபுட்டு போடணும். நீங்கள் அப்படி பண்ணி மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். நீங்கள் மோட்டர் ஆஃப் பண்ணாலே நல்லா உங்களுக்கு நோக்கி தான் வரும், ரொம்ப அட்டாச்சாக பழகும். ஸோ வந்து எப்படி சாப்பிட்றதுன்னு பாருங்கள். fishes எல்லாமே வந்து நீங்கள் fishes ஃபுட்டு போடும்போது நீங்கள் சாப்பிட்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு செம்ம ஃபீல் கிடைக்கும். செம்ம ஒரு எப்படி சொல்கிறதுனா சூப்பரான ஃபீல் கிடைக்கும். ஏன்னா நல்லா மொத மொத மொதல் சாப்பிடுமா நமக்கே வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் பார்க்க. நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு இருந்துச்சுன்னா ஃபுல்லாகவே ரிலீஸ் ஆயிரும் இதனால. ஸோ நீங்கள் யாராவது fishes வளர்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா பேர் வந்து மோட்ரு போட்டு ஃபுட்டு வச்சுட்டு ஃபுட்டு மேலே போட்டுட்டு சாப்பிடல சாப்பிடலன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மெயினாக ரீசன் இந்த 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 ரீசன் தான். மோட்ரு ஆஃப் பண்ண மறந்துடுவாங்க, அதான் மெயின் ரீசன். ஸோ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு இந்த ஐடியா கரெக்டாக யூஸ் ஆகும். தென் வந்து இது வந்து பேண்டா மாலி, இதுவுமே வந்து ஃபுட்டு போட்டால் எல்லாமே சாப்பிடும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லைட்டாக பயப்படுற மாதிரி தெரியும் எல்லா மீனுமே. ஆனால் நீங்கள் ஒன்ஸ் அப்படியே பழகப்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்லாவே சாப்பிடும். ஃபீடிங் டைமுன்றது வந்து ஃபிஷஸ்க்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் காலையில் ஒருக்கா ஃபுட்டு போடுறீங்க, ஃபுட்டு வந்து எக்ஸ்ட்ராவாக மேலே மிதக்குது அப்படின்னா அந்த ஃபுட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து அது தேவையில்லாத ஃபுட்டு, அது முடிஞ்சளவு சாப்பிட்றோம், மீதி தான் மேலே மிதக்கும். நீங்கள் அதை எடுக்காமல் அப்படியே விட்டிங்கன்னா திருப்பி கீழே போயிட்டு டேங்க் வந்து ஈஸியாகவே வந்து கொஞ்சம் அசிங்கமாயிரும். ஸோ நீங்கள் திருப்பி திருப்பி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஃபுட்டு போடுங்க, அது சாப்பிட்டு முடிக்கவும் அந்த ஃபுட்டை வந்து மேலே இருக்கிறத எடுத்துருங்க. ஏன்னா அதுதான் வந்து டேங்கை வந்து கொஞ்சம் நாளைக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டெக்னிக் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். தென் fishes வந்து டைம் ஷெட்யூல் ஒன்றும் கிடையாது, நம்ம ஃபுட்டு போடுறது தான். இப்போ வந்து நாங்கள் எப்படி பண்ணுறோம்னா காலையில் மட்டும்தான் ஃபுட்டு போடுவோம். காலையில் ஃபுட்டு போட்டுட்டு வந்து ஈவினிங் போட மாட்டோம், மறுபடியும் நெக்ஸ்ட் டே தான் போடுவோம். ஆனால் நீங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கு வந்து அப்படிலாம் இருக்கணும் கிடையாது. நீங்கள் எப்பப்போ மீன் பக்கத்தில் போகிறீங்களோ அப்பப்போ ஃபுட்டு போடலாம். ஏன்னா ஃபுட்டு நமக்கு நிறையா சாப்பிட்டா மீன் பெருசாக தான் வளரும். எக்ஸ்ட்ரா ஃபுட்டு எடுத்துட்டா பிரச்சனை இல்லை, அது இருந்தால் மட்டும் டேங்க் அசிங்கமாகும். இப்போ நாங்கள் வந்து பழக்கப்படுத்திருக்கோம், இந்த டைம் வந்தாலே வந்து ஃபுட்டு போட போகிறோம் அப்படின்னு பழக்கப்படுத்தினால இந்த டைம் வரும்போதே வந்து ஃபிஷஸ்லாம் கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக பழக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இது ஒரு எங்களுக்கு வந்து ஈஸியாக பழக்கிறதுக்கு வசதியாக இருந்துச்சு. நீங்கள் பழக்கம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஐடியா வந்து இந்த ஐடியா தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். தென் வந்து இதில் ஃபுட் ஐட்டமில் வந்து நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நிறையா பிராண்டும் இருக்குது. நம்ம வந்து ரெகுலராக நீங்கள் கடையில் போயிட்டு அந்த முப்பது ரூபா ஃபுட்டு கொடுங்க, நாற்பது ரூபா ஃபுட்டு கொடுங்கன்னா அவங்களுக்கு தந்துடுவாங்க. அந்த பெல்லட்ஸே வந்துட்டு கரெக்டாக இருக்கும் ஃபுட் மீனுக்கு போடுறதுக்கு. ஸோ நீங்கள் எப்படின்னு பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா மீனுக்கும் இதே தான் டெக்னிக்காக அப்படின்னு கேட்டால் கரெக்டாக இதே தான், இது பண்ணால் போதும். ரொம்பலாம் புதுசாக எனக்கு தேவையில்ல. மாலி கப்பீஸு எல்லாத்துக்கும் ஒரே தான். அது என்ன, நம்ம வந்து பக்கத்தில் போய் நின்று பழக்கப்படுத்தினா மட்டும் போதும். ஃபுட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பழக்கப்படுத்திட்டாலே போதும். இப் நீங்கள் பாருங்களேன் எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்களேன். ஸோ இதுதான் நம்மளோட ஃபீடிங் டைமு. இப்போ வரைக்கும் நம்மகிட்ட காலையில் நம்ம ஓப்பன் பண்ணி ஃபுட்டு போடுறதுனால மற்றவங்க fishes வாங்க வரும்போது எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் பார்க்க. ஏன்னா அப்போ தான் சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருக்கும்ல. ஸோ வந்து அது கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகவும் டைம் இருக்க மாதிரி இருக்கும். ஈவினிங் வந்து நீங்கள் லைட்டாக மட்டும் போட்டால் போதும். ஸோ இது ஒரு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு பார்த்து. தென் இந்த எப்படி சொல்கிறதுனா, இந்த மொய்னா, டாஃப்னியா, அதுக்கப்புறம் மீல் வாம்ஸு, இதெல்லாம் வந்து நீங்கள் fishes போடலாம். நீங்கள் வீட்டில் வளர்க்குற fishes வந்து, அதாவது முக்கியமாக வந்து ஃப்ரைஸ்க்கு வந்து இது கரெக்டாக யூஸ் ஆகும். பெரிய ஃபிஷ்க்கு வந்து நீங்கள் அதெல்லாம் போட்டால் பத்தாது கண்டிப்பாக. நீங்கள் நிறையா போடணும், அப்போ தான் வந்து பத்தும். அதுக்கு வந்து இப்போ பெல்லட்ஸ் தான் ஒரே வழியெல்லாம் கேட்டால். ஏன்னா இப்போ நீங்கள் கொய்கார்ப்லாம் இருக்குது, நீங்கள் டாஃப்னியா போட்டிங்கன்னா அது பத்தாது. அது லைட்டாக அது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது கூட செட் ஆகிற மாதிரி இருக்காது, அந்த அது கூட பத்தாது. ஸோ நீங்கள் அதை மாதிரி போடாமல் பெல்லட்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நீங்கள் அதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். தென் ஃப்ளோரானுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹம் ஃபுட்டு அதுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஷாப்லேயும் போய் கேட்டால் தெரியும் அது எப்படி எப்படி போடலாம் அப்படின்றத. நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் அதுக்கும் போட்டுக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஐடியா தான். பெல்லட்ஸு இந்த இதெல்லாம் தவிர எக்ஸ்ட்ரா என்ன போடலாம் அப்படின்னு கேட்டோம்னா, fishes வந்து எக்கு போடலாம், ஒயிட்டும் போடலாம், எல்லோ கலரும் போடலாம், யாக்கும் போடலாம். அது எப்படி போடணுன்றதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது. நான் மேபி நீங்கள் அதை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா நான் அடுத்து ஒரு கொஞ்ச நாள் கழித்து ஒரு நல்லா அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் எப்படி போடணும் அப்படின்றத போடுறேன். அது வந்து எல்லா fishes சாப்பிடும். கோல்டு fishes பொறுத்தளவுக்கு அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே சாப்பிடும். அதுக்கு ஒரு நிறையா ஃபுட்டஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம், நான் கண்டினியூஸாக வந்து இன்னும் வரப்போகிற நாட்களில் வந்து நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நம்ம ஜெயின் சார்க்கு. இந்த சார்க்கு வந்து நார்மல் பிளேயர்ஸ் தான், ஆனால் இது கொஞ்சம் நிறையா சாப்பிடும். ஸோ இதுக்கு வந்து நமக்கு பத்தவே மாட்டேங்குது எவ்வளோ போட்டாலும். ஏன்னா நான் ரெண்டு பெருசாக இருக்கனால நிறையாவே சாப்பிடுது. தென் கீழே நீங்கள் பார்க்குறது வந்து பார்க்க போகிறது வந்து பிரானா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம்ல, அது உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க யாராவது பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. இது வந்து பிரானா ஃபிஷ்ஷு. இதுவும் வந்து நமக்கு இங்கே வரவங்களுக்கு வந்து பார்க்குறக்காக வச்சுருக்கோம். இது வந்து மூவியில் வரும்ல அந்த பிரானா கிடையாது, இது வந்து கொஞ்சம் வேறு பிரானா. அதாவது எப்படின்னா வந்து இது வந்து அக்ரெசிவ் தான், பட் வந்து ஃப்ளஷ் ஈட்டிங் கிடையாது. இது வந்து நார்மலாக பெல்லட்ஸ் மட்டும் தான் சாப்பிடும். மேபி ஏதாவது மீன் செத்து போச்சு அப்படின்னா அந்த போட்டால் சாப்பிடும். ஆனால் அது அந்தளவு அக்ரெசிவ் கிடையாது. நம்ம வெறும் கையிலே பிடிக்கலாம். இதுக்கு வலை வச்சு பிடிச்சி அந்த மாதிரிலாம் கிடையாது, பல்லெல்லாம் இருக்காது, நம்ம வெறும் கையிலே பிடிக்கலாம். ஸோ இது ஒன்றும் பெருசு கிடையாது. நம்ம எல்லா fishes போட்டோம். நம்ம மேலே ஒரு ரெண்டு கோல்டு வந்து ப்ரீடிங் ஸ்டேஜில் வச்சுருக்கோம். அந்த கோல்டுக்கு வந்து நம்ம போட மறந்துட்டோம். ஸோ வந்து அதையும் போட்டாச்சு. அதுக்கு போட்டு இப்போ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து மேலு, அடுத்து இருக்கிறது ஃபீமேல், இந்த கொஞ்சம் கீழே இருக்கிறது வந்து ஃபீமேல். ஸோ இதுவுமே நல்லா சாப்பிட்டாச்சு. தென் வந்து நமக்கு என்னென்னா ஃபைட்டர்ஸ் வந்து நிறையா கலெக்ஷன் இருக்குது. யாருக்காவது ஃபைட்டர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பார்ப்போம். முடிஞ்சால் கொரியர் கூட பண்ணிடலாம், என்னென்னு பார்த்துடலாம். நம்ம இப்போதைக்கு பண்ண எந்த விஷயமே நம்ம கொரியர் பண்ணல, நம்ம நேராக விசிட் பண்ணி வாங்கன்னு தான் சொல்கிறோம் எல்லாருக்கிட்டையும். பட் யாருக்காவது வேணும் அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபைட்டர்ஸ்க்கு வந்து நம்ம நார்மல் பெல்லட்ஸ் போடாமல் இந்த ரெட் ஃபின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது பிராண்ட் வந்திருக்கு. இந்த பிராண்ட் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டு மூணு பிராண்ட் இருக்குது. நம்ம இப்போ வந்து எடுத்து பார்க்குறது வந்து இந்த ரெட் ஃபின் எடுத்திருக்கோம். இது எப்படின்னா ரொம்ப வந்து அதோட பெல்லட்ஸே வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும், நல்லா பொடி பொடி பொடியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். எனக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் உள்ளே பார்த்தா தெரியும். இது வந்து எப்படின்னா மெயினாக வந்து அந்த கலர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, ஸோ கொஞ்சம் வந்து டெய்ல்ஸ்லாம் நல்லா இருக்கிறதுக்காக தான் இந்த இது யூஸ் ஆகுது. ஸோ இதை நான் வந்து ஒரு கையில் வச்சுட்டு இன்னொரு கையில் வீடியோ எடுக்கிறனால நமக்கு வந்து இதை ஃபீட் பண்ணி எப்படி இருக்குன்னு காட்ட முடியல. ஸோ நான் fishes எல்லாத்துக்கும் போட்டுட்டு நான் லாஸ்ட்டாக வந்து சும்மா மேலோட்டமாக என்னென்ன fishes இருக்குது, ஃபைட்டில் எப்படி எப்படி கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து நம்ம பீட்டா fishes ஒரு கலெக்ஷனு. மேபி கலெக்ஷன் டைம் சூப்பராக எடுத்திருக்கோம். நீங்கள் யாருக்காவது வந்து பீட்டா ஃபிஷில் லவர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா நமக்கு சொல்லுங்கள். நம்ம முடி கொரியர் பண்ண முடிஞ்சால் கொரியர் பண்ணி விட்டுறேன். மேக்ஸிமம் வந்து நீங்கள் கடைக்கு வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு எது வேணுன்றதை பார்த்து வாங்கலாம். கலர்ஃபுல் சூப்பராக இருக்குது fishes. எனக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கு. நான் ப்ரீட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பட் நம்ம ஃபீமேல் ஃபீட் பீட்டா வந்து நம்மகிட்ட இல்லை இப்போதைக்கு. மேல் இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மாலி குட்டி. மேல் பீட்டாஸ் தான் நிறையா இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. ஃபீமேல் வந்து நம்ம இந்த ஸ்டாக் எடுக்கல. ஏன்னா இப்போ கிளைமேட் இஷ்யூ வந்து கொஞ்சம் வந்து ஃபீமேல் ஃபைட்டர்ஸ்லாம் கொஞ்சம் தாங்காது, ஃபீமேல் பீட்டாஸ் தாங்காதனால மேல் பீட்டாஸ் வந்து கொஞ்சம் தாங்கிக்கிறோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து எடுக்காமல் இருக்கோம். கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆகவும் நம்ம கண்டிப்பாக வந்து ஃபீமேல் பீட்டா எடுப்போம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃபீமேல் பீட்டா எடுத்தாச்சான்ட்டு, நம்ம ஒன்றும் எடுக்கலை. ஸோ அதை சொல்லிக்கிறேன் என்னன்ட்டு. நான் கூடிய சீக்கிரம் நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம fishes கலெக்ஷனும் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா எல்லா fishes கொஞ்சம் காலியாகிடுச்சு. ஸோ நம்ம அதையும் எடுத்துகிட்டு நம்ம அடுத்த அன்பாக்சிங்கில் இன்னும் வரப்போகிற வீடியோஸில் நம்ம அதையும் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ரெண்டு செக்ஷனாக வச்சுருக்கோம் பீட்டா fishes. கொஞ்சம் இந்த பக்கமும் இருக்குது. இங்கே எப்படிலாம் வந்து பிளைன் கிளாஸாக இருக்கும், pure white, pure black, pure red அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம கொரியர் பண்ண முடிஞ்சால் கொரியர் பண்ணலாம். ஸோ எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி விட்ருங்க. மற்றவங்க ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா தான் நம்ம கொஞ்சம் வீடியோ வந்து மற்றவங்களுக்குலாம் வந்து பார்க்குற கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பீட்டா லவர்ஸ் கண்டிப்பாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.